இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, லாஃப்ரடைஸ் காட்சிகள், பாகம் ஐந்து. Mary ஜூலி ஜஹானி புனிதர்கள் மற்றும் வானதூதர்களின் படையணிகளின் எண்ணற்ற தோற்றங்களை பெற்றார். அவர்கள் Mary ஜூலிக்கு பெரும் ஆறுதலையும் ஆன்மீக ஆலோசனைகளையும் வழங்கினர். இயற்கையாகவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமது தேவ அன்னையும் Mary ஜூலிக்கு தொடர்ந்து உடனிருந்தனர். Mary ஜூலி நித்திய பிதாவையும் புறா வடிவில் அல்லது எரியும் நெருப்பு நாக்கை போல வரும் பரிசுத்த ஆவியானவரையும் கண்டார். இதேபோல் புனிதர்கள் அடிக்கடி Mary ஜூலிக்கு தோன்றி பூமியில் தங்கள் வாழ்க்கையை பற்றிய சிறந்த விவரங்களை கூறினர். அதுவரை அந்த விவரங்கள் வரலாற்று ஆசிரியர்களாலும் இறை இயலாளர்களாலும் அறியப்படவில்லை. மேலும் இந்த புனிதர்களில் சிலர் வாழ்க்கை வரலாற்றாசிரியர்கள், அதாவது பயோகிராஃபர்ஸ் மற்றும் வரலாற்றாசிரியர்கள் பல ஆண்டுகளாக தவறாக பதிவு செய்த சில கூறுகளை வெளிப்படையாக சரி செய்தனர். அறியப்படாத புனிதர்களும் Mary ஜூலியிடம் காட்சியில் தோன்றி அவர்களின் வாழ்க்கை பற்றிய முழுமையான விவரங்களையும் வழங்கினர். ஒரு சந்தர்ப்பத்தில் Mary ஜூலி புனித சூசையப்பரோடு மிகவும் நெருக்கமாக வளர்ந்தார். அநேக நேரத்தில் அவரோடு Mary ஜூலி மிகவும் பரி பரிச்சயமானவரானார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி காட்சியின் போது Mary ஜூலி அச்சிஷ்ட சூசையப்பரை சில மனுக்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார். எவ்வாறென்றால் நம் ஆண்டவராகிய இயேசு தலையிட்டு போதும் என்று சொல்ல வேண்டியிருந்தது. நம் ஆண்டவர் தம் வளர்ப்பு தந்தையை Mary ஜூலியிடமிருந்து காப்பாற்றினார். பொதுமக்களுக்கு வெளியிடப்பட்ட நூல்களிலிருந்து முக்கியமாக மார்க்யூஸ் டி லா பிராங்க்வ மற்றும் பின்னர் அவரது பேத்தி திருமதி இசபெல் ஸ்கூபரே ஆகியோரால் Mary ஜூலிக்கு தோன்றிய புனிதர்கள் மற்றும் வானதூதர்களின் பட்டியல் பின்வருமாறு: புனித சூசையப்பர், தேவ அன்னையின் அன்னையான புனித அன்னம்மாள், புனித மிக்கேல் அதிதூதர், புனித ஸ்நாபக அருளப்பர், புனித பிரான்சிஸ் அசிசி, பிரான்சின் அரசரான புனித ஒன்பதாம் லூயிஸ், பிரான்சின் அரசர் மற்றும் புனித ரோமின் முதல் பேரரசரான புனித சார்லி மேக்னே, புனித கெர்மைன், புனித அல்போன்சஸ் லெகோரி, புனித மார்கரெட் Mary அலகாக், புனித அலாஷியஸ் கான்சகா, புனித போனவென்ச்சர், புனித சியன்னாவின் கேத்ரின், புனித அக்வினாஸ் தாமஸ், புனித டைட்டஸ், புனித பிரான்சிஸ் டி சேல்ஸ், புனித திருச்சிலுவையின் ஜான், புனித வின்சென்ட் ஃபெராரே, அப்போஸ்தலரான புனித பவுல், புனித ஜான் பிரான்சிஸ் ரெஜிஸ், திருத்தந்தையான புனித பெரிய கிரகோரி, புனித பெனடிக்ட், புனித லூசியன், ஆயர் மற்றும் மறைசாட்சியான புனித நெஸ்டர், துறவியான புனித ஆப்ரஹாம், மறைசாட்சியான புனித மார்சிலனஸ், ஆயர் மற்றும் மறைசாட்சியான புனித லாம்பர்ட், திருத்தந்தை மற்றும் மறைசாட்சியான புனித ஜான், ஆயரான புனித ஃபெலிக்ஸ், மறைசாட்சியான புனித பாம்பிலஸ், மறைசாட்சியான புனித வின்சென்ட், மறைசாட்சியான புனித பாண்டலியான், மறைசாட்சியான புனித மாரியஸ், ஆயர் மற்றும் மறைசாட்சியான புனித டெசிடிரியஸ், மறைசாட்சியான புனித பிரைமஸ், திருத்தந்தையான புனித டெயுடன், மறைசாட்சியான புனித வைட்டஸ், ஆயரான புனித டிஸ்டரிக், ஆயர் மற்றும் மறைசாட்சியான புனித பாலினஸ், மறைசாட்சியான புனித கிரெலட், ஆயர் மற்றும் மறைசாட்சியான புனித விக்டோரியன், இளவரசர் மற்றும் மறைசாட்சியான புனித ஹெர்மினெகில்டே, மறைசாட்சியான புனித காசியான், மறைசாட்சியான புனித ஜூலியஸ், மறைசாட்சியான புனித செலஸ்டே, மறைசாட்சியான புனித மிலானின் வைட்டாலிஸ், மறைசாட்சியான புனித சர்கியஸ் மற்றும் Mary ஜூலியின் காவல் தூதர் மற்றும் பல வானதூதர்கள். சில சமயங்களில் Mary ஜூலி சூரியனின் காட்சிகளை காண்பேன் என்று கூறினார். இதேபோல் Mary ஜூலி தனது காட்சியின் போது அடிக்கடி ஜெனோக்ளாசியாவை அனுப அனுபவித்தார். ஜெனோக்ளாசியா என்றால் இதற்கு முன்பு கற்றுக்கொண்டிருக்காத மொழிகளை புரிந்து கொள்வதும் பேசுவதும் ஆகும். இதனால் பல்வேறு மொழிகளில் பிரார்த்தனைகள் செய்யவோ அல்லது பாடல்களை பாடவோ முடிந்தது. மேலும் தன்னுடைய ஆன்மீக இயக்குனரோ அல்லது திருச்சபையின் அதிகார உறுப்பினர்களோ உத்தரவிட்டால் காட்சி காண்பதிலிருந்து உடனடியாக Mary ஜூலி வெளியே வந்து விடுவார். மேற் சொன்னவர்கள் லத்தீன் மொழியில் பேசினாலும் Mary ஜூலிக்கு காட்சியில் இருக்கும்போது புரிந்தது. எல்லா உண்மையான ஆன்மீகவாதிகளையும் போலவே Mary ஜூலியும் எப்போதும் தனது ஆன்மீக மேலதிகாரிகளுக்கு கீழ்ப்படிந்து இருந்தார். மேலும் Mary ஜூலிக்கு மனதளவில் அல்லது குரல் அல்லது வெறுமனே எழுத்துப்பூர்வமாக கட்டளையிடப்பட்ட போதும் ஒரு காட்சியிலிருந்து உடனடியாக வெளியே திரும்புவார். இதை மேன்மைமிகு ஆயர் ஃபோர்னியர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு ஜூலை பதினேழு அன்று ஜெஷ்யூட் மேலதிகாரிகள் மற்றும் அவரது செயலாளருடன் நேரில் பார்த்தார். Mary ஜூலி பெற்ற அறிவு Mary ஜூலியின் வாழ்க்கையின் இயல்பான நிலைக்கு அப்பாற்பட்டது என்று ஆயர் அறிவித்தார்.
டாக்டர் இம்பர்ட் கூர்பேயர் பின்வருமாறு எழுதினார். பரவசமான சொற்பொழிவுகள், அதாவது காட்சியின் போது வழங் பேசப்படும் சொற்பொழிவுகள் இரண்டு முக்கியமான பண்புகளை கொண்டுள்ளன. அவை கற்றுக்கொண்ட அறிவியல் அறிவு மற்றும் தீர்க்க தரிசன ஆவி. Mary ஜூலி காட்சி பெறும்போது நாங்கள் பல முறை உதவியுள்ளோம். இந்த எளிய விவசாய பெண் எந்த படிப்பறிவும் இல்லாமல் ஒரு திறமையான இறையியலாளரைப் போல தெய்வீக விஷயங்களை பற்றி பேசுவதை கேட்பது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. Mary ஜூலி கடவுள், இயேசு கிறிஸ்து மற்றும் திவ்ய நற்கருணையை பற்றி வியக்கத்தக்க வகையில் பேசினார். ஆன்மீக போதனைகளை வழங்கினார். சிலுவை மற்றும் ஆசாரியத்துவத்தை பற்றிய ஆய்வுரையை வழங்கினார். Mary ஜூலி அறிய முடியாத ஏராளமான புனிதர்களின் வாழ்க்கை கதையை சொன்னார். லத்தீனில் எழுதப்பட்டிருந்த புனித நூல்களிலிருந்து மேற்கோள் காட்டினார். புனித தந்தையர்களிடமிருந்த முழு பக்திகளை மீண்டும் உருவாக்கினார். ஏராளமான வெளிப்பாடுகளை அறிவித்தார். இவை சில சமயங்களில் ஒப்பிட முடியாத இலக்கிய பாணிக்கு உயர்ந்ததாக மருத்துவர் எழுதியுள்ளார். பிசாசின் தாக்குதல்களும் துன்புறுத்தலின் ஆண்டுகளும். Mary ஜூலியும் தந்திரங்களை அல்லது கெக்கோவை அனுபவிக்க வேண்டியிருந்தது. Mary ஜூலி பிசாசை கெக்கோ என்று அழைத்தார். Mary ஜூலி ஸ்டிக்மாட்டாவை பெற்ற நேரத்திலிருந்து, அதாவது பாடுகளின் காயங்களை பெற்ற நேரத்திலிருந்து இந்த வேதனை ஆரம்பித்தது. உண்மையில் வரவிருக்கும் இந்த தாக்குதல்களை பற்றி நம் தேவ அன்னை பல முறை Mary ஜூலியை எச்சரித்தார்கள். இந்த புதிய சோதனைகளுக்கு மத்தியில் தேவ அன்னை Mary ஜூலியை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள் என்று தேவ அன்னை கொடுத்த உறுதியான வாக்குறுதியுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி ஆறு அன்று ஒரு இறுதி எச்சரிக்கையும் வந்தது. இந்த எச்சரிக்கை வந்த பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு பிசாசு தனது மோசமான செயலை செய்ய முயன்றான். அவன் Mary ஜூலியை அடித்து அவரை காயங்கள் மற்றும் வெட்டுக்களால் மூடிவிடுவான். அவை ஒருபோதும் வெகுவாக Mary ஜூலியை பாதிக்காமல் புனித தீர்த்தத்தால் விரைவாகவும் அற்புதமாகவும் குணமடையும். அவன் Mary ஜூலியின் புனித பொருட்களை அழித்து, ஜெபமாலைகளை உடைத்து, புனித படங்களை சுவரிலிருந்து தட்டி, சிலுவையை தரையில் எறிந்து, ஆசிர்வதிக்கப்பட்ட பொருட்களை தரையில் தட்டி அல்லது அவற்றை அழிக்காவிட்டால் அவன் சில வகையான சேதத்தை மேற்குறிப்ப கூறப்பட்ட பொருட்களில் ஏற்படுத்த முயற்சிப்பான்.
சில நேரங்களில் சாட்சிகள் இருந்தால் அவன் அவர்களை தள்ள முயற்சிப்பான். இதேபோல் பயமுறுத்தும் மிருகமாகவோ அல்லது அவனது வழக்கமான கொடூரமான தோற்றமாகவோ தோன்றுவதன் மூலம் பாவமான வயதான Mary ஜூலியை பயமுறுத்தி கொல்ல முயற்சிப்பான். இறுதியில் Mary ஜூலியின் ஆன்மாவை கெடுப்பதில் உறுதியாக வெற்றி பெறப்போவதாக அச்சுறுத்துவான். இதனால் பாவிகளின் ஆன்மாவை காப்பாற்ற Mary ஜூலி கொண்டிருக்கும் பணியை கைவிடும்படி கட்டாயப்படுத்த முயற்சிப்பான். பயங்கரமான தந்திரோபாயங்கள் தோல்வியடைந்த போது அவன் உடனடியாக தன் தந்திரத்தை மாற்றுவான். செல்வம் மற்றும் Mary ஜூலியின் நோய்களை குணப்படுத்துவது வரை அனைத்தையும் Mary ஜூலிக்கு உறுதியளிக்கும் ஒரு கவர்ச்சியான அழகான இளைஞனாக வருவான். ஆனால் அதிலும் அவன் மீண்டும் வெற்றி பெறவில்லை. மற்ற சந்தர்ப்பங்களில் Mary ஜூலியின் காட்சியின் போது அவன் வானதூதர்களாகவும் புனிதர்களாகவும் தோன்றுவதன் மூலம் Mary ஜூலியை முட்டாளாக்க முயற்சிப்பான். ஆனால் Mary ஜூலி ஒவ்வொரு காட்சியை பற்றியும் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தார். அவர்கள் அனைவரும் பரலோகத்திலிருந்து வந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்த அனைவரையும் Mary ஜூலி சோதித்தார். இதன் மூலம் நரக வஞ்சகனை விவேகத்துடன் அம்பலப்படுத்தினார். பரலோகத்திலிருந்து வந்த வருகையாளர் இணங்கி நம் ஆண்டவரின் திரு இருதயத்திற்கு அன்பின் செயலை செய்தால் அந்த தோற்றம் உண்மை என்று Mary ஜூலிக்கு தெரியும். அது சாத்தானாக இருந்தபோது Mary ஜூலி இந்த கோரிக்கையை கோரிய போது அவன் திடீரென்று பறந்து செல்வான். சில நேரங்களில் Mary ஜூலியால் சாத்தானின் மாறு வேடத்தின் வழியாக அவனை எளிதாக பார்க்க முடியும். எவ்வாறென்றால், சாத்தான் ஒரு புனிதனாக தோன்றினால் ஒளிவட்டம், அதாவது புனிதர்கள் தலைமேல் இருக்கும் ஒளிவட்டம், அதன் புகழ்பெற்ற ஒளியின் கதிர்களை கொண்டிருக்காது, அல்லது சிலுவையின் சின்னம் அவனது ஆடைகள் அல்லது உடைகளில் சரியாக சித்தரிக்கப்பட்டிருக்காது, வளைந்ததாக அல்லது முறுக்கப்பட்டதாக தோன்றும். இந்த தாக்குதல்கள் Mary ஜூலிக்கு பயனற்றவை அல்ல, ஏனெனில் அவை ஆன்மாக்களை காப்பாற்ற Mary ஜூலி வழங்கக்கூடிய கூடுதல் தியாக வழிமுறைகளாக இருந்தன. மற்ற சந்தர்ப்பங்களில் Mary ஜூலி வெறுமனே புனித நீரை தீர்த்தத்தை தெளித்து சாத்தானை விரட்டிவிட முடியும். பிசாசின் தாக்குதல்கள் மட்டும் Mary ஜூலிக்கு போதுமானதாக இல்லை. ஆயர் ஃபோர்னியர் ஜூன் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் காலமான போது, அதாவது Mary ஜூலி ஆண்டவரின் பாடுகளை வரமாக பெற்ற சில ஆண்டுகளுக்கு பிறகு, பூமியின் துன்புறுத்தலின் காலம் Mary ஜூலிக்கு தொடங்கியது.
உண்மையில் நாண்டிஸின் நல்ல ஆயரான ஃபோர்னியர் Mary ஜூலியின் காட்சிகளுக்கு மிகப்பெரிய ஆதரவாளராக இருந்தார். ஸ்டிக்மாட்டா முதல் Mary ஜூலி பெற்ற காட்சிகள் மற்றும் வெளிப்பாடுகள் வரை Mary ஜூலியை பற்றிய அனைத்தும் கடவுளிடமிருந்து வந்ததாக அறிவித்தார். ஆயர் ஃபோர்னியர் இறந்த பின் வேறு ஒரு ஆயர் இப்போது நியமிக்கப்பட்டார். அவர் ஸ்டிக்மாட்டாவின் வழக்கில் முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாட்டை வைத்திருந்தார். இது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆயரால் Mary ஜூலியின் துன்புறுத்தலுக்கு விரைவாக வழிவகுத்தது. ஆயர் ஃபோர்னியர் காலமான ஒரு மாதத்திற்குள் திவ்ய நற்கருணை உள்ளிட்ட புனித சடங்குகளை Mary ஜூலி இழக்க வேண்டும் என்று மறை மாவட்டத்தின் கூட்டமைப்பு அத்தியாயம் உத்தரவிட்டது. இது பதினோரு ஆண்டுகள் மற்றும் ஆறு மாதங்களாக நாண்டீஸின் புதிய ஆயர் லெகோக் ஆதரித்த ஒரு பயங்கரமான முடிவு. எவ்வாறாயினும் புதிய ஆயரின் முடிவு நியாயமற்ற முடிவாக இருந்த போதிலும் Mary ஜூலி திவ்ய நற்கருணை பெறும் புனிதத்தை இழக்கவில்லை என்பதை பரலோகம் உறுதி செய்தது. மறைமாவட்டத்தின் அத்தியாயத்திலிருந்து கட்டளை வந்த நிமிடத்திலிருந்து Mary ஜூலி அற்புதமான முறையில் திவ்ய நற்கருணை பெறுவது மீண்டும் தொடங்கியது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் அற்புதமாக Mary ஜூலிக்கு திவ்ய நற்கருணை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் மற்றும் சில திருவிழா நாட்களிலும் வழங்கப்பட்டது. Mary ஜூலி இந்த அற்புதமான திவ்ய நற்கருணையை பெறும்போது தன் சக குருக்களுடன் இருந்த ஒரு குருவானவர் இந்த குறிப்பிடத்தக்க நி குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை தற்போதைய எழுத்தாளர்களில் ஒருவரிடம் பின்வரும் முறையில் விவரித்தார். அது என்ன என்பதை பற்றி அடுத்த காணொளியில் காண்போம். இந்த வாரத்திற்கான பிரதிபலிப்பு. Mary ஜூலி பாவிகளின் ஆன்மாக்களை காப்பாற்ற வெவ்வேறு வகையான துன்பங்களை சோதனைகளை அனுபவித்தார். Mary ஜூலி தன் துன்பங்களை வீணாக்காமல் அனைத்தையும் பாவிகளின் மனமாற்றத்திற்காக ஒப்பு கொடுத்தார். சாத்தான் அதை தடுக்க முற்பட்ட போதும் Mary ஜூலி தன் துன்பத்தில் நம் ஆண்டவருக்காக உறுதியாக இருந்தார். Mary ஜூலி போல் நாமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் மீட்புக்காகவும் அர்ப்பணிக்கலாம். எப்படி? கடவுள் நம் வாழ்க்கையில் அனுமதிக்கும் சிலுவைகளை முனகாமல் நல்ல மனதுடன் ஏற்றுக்கொண்டு, என் ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கும் இந்த சிலுவையை சுமக்க என்னோடு இரும், உதவி செய்யும். நான் அதை உமக்காக ஏற்றுக்கொள்கிறேன். இதை பாவிகளின் மீட்புக்காக ஏற்றுக்கொள்ளும் என்று மனதில் சொல்வதின் மூலம் நாமும் இந்த பணியில் பங்கேற்கலாம்.
அந்த சிலுவைகள் பொருளாதார வகையிலோ அல்லது உடல் ரீதியிலோ அல்லது குடும்ப பிரச்சனைகளிலோ எவ்வாறாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சிந்திப்போம், ஜெபிப்போம். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமென்.